ஹரே சர்வோத்தமா வாயு ஜீவோத்தமா தக்ஷிண மந்திராலயா என்று அழைக்கப்படும் நங்கநல்லூரில் உள்ள ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனத்தில் முன்னூத்தி ஐம்பத்தி மூன்றாவது ஆராதனை மகோத்சவம் ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறுகிறது இந்த ஆண்டு பூர்வ ஆராதனை விழாவின் முதல் நாள் நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனத்தில் மூன்று நாள் நிகழ்ச்சியாக பூர்வாராதனை இருபதாம் தேதியும் மத்திய ஆராதனை இருபத்தி ஓராம் தேதியும் உத்தர ஆராதனை இருபத்தி ரெண்டாம் தேதியும் என மூன்று நாட்கள் நடைபெறுகிறது தினந்தோறும் காலை ஐந்தரை மணி அளவில் நிர்மால்ய தரிசனமும் எட்டு மணிக்கு பஞ்சாமிர்த அபிஷேகமும் பத்து மணிக்கு அலங்கார மகா பூஜையும் அர்ச்சனை மற்றும் மங்களாரத்தையும் பன்னிரெண்டு மணிக்கு மேல் தீர்த்த பிரசாதமும் இரவு எட்டரை மணிக்கு ஸ்வஸ்தி என மூன்று நாட்களும் சிறப்பாக நடைபெறுகிறது பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச்ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனவே சென்னை நங்கநல்லூரில் உள்ள மிருத்திகா பிருந்தாவனத்தில் மட்டும்தான் குரு பரம்பரை வரிசையில் அமைந்துள்ள மூன்று மிருத்திகா பிருந்தாவனங்களான ஸ்ரீ விஜயேந்திரர் ஸ்ரீ சுதீந்திரர் ஸ்ரீ ராகவேந்திரர் ஆகியோரை தரிசிக்கலாம் அத்தகைய சிறப்பு வாய்ந்த தட்சிண மந்திராலயம் இது பலார பியா நலுவனங்க ರವೇಂದ್ರ ಕಣ ಮಾನದಲ್ಲಿ ಪಜಾರೆ ವೇಳಮ್ಮಯ್ಯಾ దివజనది కదలి పాలి ప్యారే శేడం సువజన రిలి ఫలి పే వేళ మైయ్యా కదయలు భడలు సుకరణ నీడో రే పె కదయలు బేణలు సుకరణ నీడో రే పెరి मत नीड़ो भंडारे रि करके सुबह मत नीड़ो भंडारे शेण मैया अधिक पवन के अधिक ऋण गले मगोज भर कणाम वन से कति तो ऋण तो तो गली मगोर गाय सुना वनगल तो राशि पे वेड़ मैयाुष रोगल न चमारजारे खेण मैया कोष्ट रोग खेड़ मैया सेठ बेन गए सुबह टेनो बजारे बेरा मैया सेठ बेन गए सुबह टेनो बे बेटा मैया चले चले छव धर लो बजारे बेटा मैया चले चले छव घर लो बजारे नैया

గోత ప్రేత గల గేతయమారే ఏమ్మయ్యా గోత ప్రేత గల గేతయమారే ఏమ్మ माता पिता तेरा सो तर पाले पंजारे शैष मैया माता पिता तेरा सो तर पाली पंचारे शैष मैया तमरी मैं गे तर चोर बचारे शैमा मी तमरी मै गे तर तोरो बचारे शैम मैया रात गुरु जगनाथ विकलत केस करनाथ करामा दस गुरु जगना चवित लगत के नाथ करामा बंदा नो राेर मैया जजन लगवा न

ಹಾಗಾಗಿ ಅವರು ಹೇಗೆ ರಕ್ಷಣೆ ಮಾಡ್ತಾರೆ ಎನ್ನುವುದರ ಬಗ್ಗೆ ತನ್ನ ನಿಮಿಷದಲ್ಲಿ ರಾಯರ ಭೋಗದಲ್ಲಿ ಬಂದ ಒಂದು ಎರಡು ಶ್ಲೋಕದ ಅರ್ಥವನ್ನು ಸುದಿಯುವ ಪ್ರಯತ್ನವನ್ನು ಮಾಡದಲ್ಲಿ ಒಂದು ಮಾತು ಬರುತ್ತೆ ಸಹ್ಯ ಗುರುರಾಧ ವೆಂಕ್ರಹ ಗುರು ಸಾರ್ವಭೌಮರಾದ ರಾಯನು ತನ್ನನ್ನು ರಕ್ಷಣೆ ಈ ಮೊದಲಾದ ವೈಷ್ಣವ ಚಿಹ್ನೆಗಳಲ್ಲಿ ಇದುವೆಲ್ಲ ಸಂಪತ್ತು ನನ್ನ ಸಂಪತ್ತು ನನಗ ಚೀಗಿಂತ ಸಂಪತ್ತನ ಉಪಯೋಗ ಬೇಕು ಹಾಗೂ ಉಪಯೋಗ ನನ್ನ ಸಂಪತ್ತು ವಿಷ್ಣು ಭಕ್ತಿ ಇವನೊಬ್ಬನು ವಿಷ್ಣು ಭಕ್ತ ಇವನು ರಾಯರ ಭಕ್ತ ಅಂತ ಪ್ರತಿಭೆ ಪೀಠವಾಗಲು ನನ್ನೆಲ್ಲ ಸಂಪತ್ತುಗಳು ಬೇಕು ಹಾಗಾಗಿ அங்கநல்லூரில் உள்ள ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி மிருத்திகா பிருந்தாவனத்தில் கீழ்காணும் சேவைகள் அன்னதான சேவை ஆராதனை சம்பூர்ண சேவை புஷ்பாலங்கார சேவை அலங்கார பந்தி சேவை ஸ்வர்ண கவசம் சர்வ சர்வசேவா ஹஸ்தோதகம் பஞ்சாமிர்த அபிஷேகம் பக்த மகாஜனங்கள் அனைவரும் கலந்து கொண்டு இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு பத்மம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க